அதனால்தான் ஜஸ்டிஸ் அஜித் சிங் பெயின் கூறினார், ஒரு நாள் நாம் இதிலிருந்து விடுதலை பெறுவோம் என்று. அதற்கென்ன பொருள்? அடக்குமுறையிலிருந்து விடுதலை, அநீதியிலிருந்து விடுதலை. என்ன நடந்தது அவருக்கு? அவரை கைது செய்தார்கள், கை விலங்கிட்டார்கள். நீதிபதியின் கைகளிலே விலங்கு. விலங்கோடு தெருக்களில் அழைத்து வரப்பட்டார். அவரை உயர் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கிருந்த நீதிபதிகள் கூட அவருக்கு ஜாமீன் தர முடியவில்லை. அது சட்டம். உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றார்கள், அங்கும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. அதனால் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அதுவும் ஒரு வருடம். அதன் பிறகு என்ன நடந்தது? வழக்கே இல்லை. அதுதான் தடா சட்டம். அந்த தடா சட்டத்தின் கீழ் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அனைவரையும் சிறையில் அடைத்தார்கள். யாருக்கும் ஜாமீன் தரவில்லை. அந்த தடா சட்டம் போலீசிற்கு சலுகை வழங்கியிருந்தது. சித்திரவதை, பல வகைகளில் சித்திரவதை. சித்திரவதையில் வன்முறை வெடித்தது, என்னென்னமோ நடந்தது. அதன் பிறகு என்ன ஆயிற்று? வழக்கம் போல் தடா சட்டம் முடிந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து என்று நினைக்கிறேன். அதன் முடிவில் என்ன நடந்தது? எண்ணிக்கையற்ற வீடுகளில் மக்கள் துன்பப்பட்டார்கள், அநீதி இழைக்கப்பட்டார்கள். அதன் முடிவில் எழுபத்தி இரண்டாயிரம் மக்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீது வழக்கோ விசாரணையோ எதுவுமே இல்லை. அநீதிக்கு ஆளானார்கள். மாதக்கணக்கில் வருடக்கணக்கில் சிறையிலேயே கிடந்தார்கள். உண்மையிலேயே குற்றம் இழைத்தவர்கள் எத்தனை பேர்? தடா சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்டவர்கள் ஒன்று புள்ளி எட்டு சதவிகிதம் தான். ஆயினும் இந்த தடா சட்டம் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அந்த மாற்றம்தான் என்ன? அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் அவர்களை யாரும் எதிர்க்க முடியாது. அரசியல்வாதிகள் தடா சட்டத்தின் மூலம் எதையும் சாதிப்பார்கள். அவர்களுக்கு பிடிக்காதவர்கள் யாரை வேண்டுமானாலும் சிறையில் தள்ளலாம். அவர்களை எதிர்த்து யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் அந்த சட்டம் முடிவுக்கு வந்தது. ஏன்? அதை எதிர்த்து பெரும் போராட்டம் நடந்தது. நாம் எல்லாம் எதிர்த்து போராடினோம். தடா ஒரு கொடுமையான சட்டம். நாங்கள் அந்த சட்டத்தை விரும்பவில்லை. அந்த சட்டத்தினால் தீவிரவாதத்தை குறைக்க முடியவில்லை. நினைத்திருந்தால் முன்பே குறைத்திருக்கலாம். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தடா சட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ஆனால் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி ஒன்றில் என்ன நடந்தது? ஒரு பயங்கரவாதம் நிகழ்ந்தது. ஆனால் அது இந்தியாவில் நடைபெறவில்லை. தகர்க்கப்பட்டது நியூயார்க்கில். உலக வர்த்தக மையம் தகர்க்கப்பட்டது. புஷ் உடனே அறிவித்தார், பயங்கரவாதத்திற்கு எதிராக போர் பிரகடனம் செய்தார். தன்னோடு யார் இல்லையோ அவர்களெல்லாம் தனக்கு எதிரானவர்கள் என்று புஷ் அறிவித்தார். உடனே நாம் அமெரிக்காவோடு தான் இருக்கிறோம், புஷ்ஷோடு தான் இருக்கிறோம் என்பதற்கு என்ன செய்தோம்? பொட்டா சட்டத்தை கொண்டு வந்தோம். பொட்டா சட்டத்தின் கீழ் என்ன நடந்தது? சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடும் சட்டமாக அது இருந்தது. யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். தடா சட்டத்தின் கீழ் நடந்ததே பொட்டா சட்டத்திலும் நடந்தது. எண்ணிக்கையில் அடங்கா மக்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் தீவிரவாதிகளோ இல்லையோ யாரும் கேட்கவும் முடியாது, பேசவும் முடியாது. அப்படி ஒரு சட்டம் அது. பொதுமக்களை அச்சப்படுத்துவதற்கே கொண்டு வரப்பட்ட சட்டம் அது.
இப்பொழுதும் மக்கள் சில பேர் அந்த பொட்டா சட்டத்தை பற்றி பேசுகிறார்கள். பொட்டா சட்டத்தை போல் ஒரு சட்டம் வேண்டுமாம். பதினொன்று ஏழு அன்று மும்பையில் நடந்த ரயில் குண்டுவெடிப்பு, சமீபத்தில் மாலேகாவில் நடந்த தீவிரவாதம், பொட்டாவை போன்ற கடுமையான சட்டம் இல்லை என்றால் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்த முடியாதாம். நான் உறுதியாக கூறுகிறேன், எந்த காலத்திலும் பொட்டாவை போன்ற கடுமையான சட்டம் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தியதில்லை. இந்த நாட்டிலும் சரி, உலகத்திலும் சரி. பொட்டா சட்டம் அமலில் இருந்தபோது என்ன நடந்தது? பொட்டா சட்டத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். நாடாளுமன்றத்தில் அவர்கள் பொட்டா சட்டத்தை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த பொழுது அங்கு ஒரு தாக்குதல் நடந்தது, டிசம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்றில். அதன் பிறகுதான் கல்கத்தாவில் பொட்டா சட்டம் அமல்படுத்தப்பட்டது. அங்கே அமெரிக்க தகவல் மையம் தகர்க்கப்பட்டது. அர்ஷத்தான் கோவிலில் தாக்குதல் நடந்தது செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இரண்டில். அடுத்து ரகுநாத் மந்திர் தாக்கப்பட்டது நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இரண்டில். அதன் பின் மும்பையில் உள்ள காட்கோப்பர் முல்லன் பகுதியில் டிசம்பர் இரண்டாம் தேதி குண்டு வெடித்தது. அடுத்த குண்டுவெடிப்பு கேட்வே ஆஃப் இந்தியா ஜவேரி பஜாரில் இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி மூன்றில். சோ சட்டம் அமலில் இருக்கும் போது ஏன் இத்தனை குண்டு வெடிப்புகள் ஏற்பட்டன? பொட்டா சட்டம் ஏற்படுத்திய தாக்கம் என்ன? இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய தலைமை நீதிபதி கொடுத்த வாக்குமூலத்தின்படி ராணுவம் ஏனைய துணை பாதுகாப்பு வீரர்கள் சட்டம் அமலில் இருக்கும் போதே ஜம்மு காஷ்மீரில் மட்டும் நாலாயிரத்தி முப்பத்தி எட்டு தீவிரவாதிகள் வன்முறை சம்பவங்களை நிகழ்த்தியிருக்கின்றனர். சம்பவம் நடந்த இடத்திலேயே கொல்லப்பட்ட தீவிரவாதிகள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு பேர். அவர்களில் ஐநூத்தி எட்டு பேர் அயல் நாட்டினர். காஷ்மீரில் கடந்த பதினேழு ஆண்டுகளில் மட்டும் கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை எண்பதாயிரத்தை தாண்டி இருக்கிறது. ஆயிரக்கணக்கானவர்களை காணவில்லை. இதுதான் பஞ்சாபிலும் நடந்திருக்கிறது. பஞ்சாபிலும் காலிஸ்தான் இயக்கம் இருந்த பொழுது மக்களில் பெரும்பாலானோர் காணவில்லை. அவர்கள் கதி என்னவென்றே தெரியவில்லை. எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு இறந்து போனவர்களின் எலும்புக்கூடுகள் பி எஸ் நதிக்கரையில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. நான் விசாரணைக்காக அங்கு சென்ற பொழுது நான் அங்கு என்ன பார்த்தேன் என்றால், நான் அங்கு சென்று மக்களிடம் பேசினேன், அவர்களின் வீடுகளுக்கு சென்று பேசினேன். பல வீடுகளில் வயதானவர்கள் மட்டும் இருந்தனர், குழந்தைகள் மட்டும் இருந்தனர், இள வயதினர் யாருமே இல்லை. அவர்களுக்கு என்ன ஆயிற்று என்று யாருக்குமே தெரியவில்லை. நடுஇரவில் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள். ஆனால் மறுநாள் அவர்கள் திரும்பி வரவே இல்லை. எட்டு பத்து நாட்களுக்கு பிறகு அவர்கள் ஆங்காங்கே இறந்து கிடந்தனர். அத்தனை கொடுமையான சட்டம் அது. சோ என்னுடைய கேள்வி என்னவென்றால், வன்முறைக்கு முடிவே இல்லையா? கொலைக்கு கொலைதான் பதிலா? காஷ்மீரிலும் சரி, மணிப்பூரிலும் சரி, நான் மணிப்பூருக்கு சென்றிருந்தேன், அங்கும் அதுதான் நடக்கிறது. சத்தீஸ்கரிலும் சரி, தெலுங்கானாவிலும் சரி, இன்னும் பல இடங்களில் கொலை வழக்கமான ஒன்றாகிவிட்டது. சில தினங்களுக்கு முன் பிரதம மந்திரி கூறியிருக்கிறார், தீவிரவாதத்திற்கு எதிரான அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று. தீவிரவாதத்திற்கு எதிரான அமைப்பு என்ன? அந்த அமைப்பில் இருப்பவர்கள் யார்? நீங்களும் நானுமா? நாம் தீவிரவாதிகளின் எதிர்மாதிரியா? எனக்கு தெரியவில்லை. பிரதம மந்திரி கூறுகிறார். காஷ்மீரில் என்ன நடந்தது? சில வருடங்களுக்கு முன் பரீட்சித்து பார்த்தோமே.
நாம் பல காஷ்மீரர்களை கைது செய்தோம். அவர்களெல்லாம் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இன்னும் சிறையில் தான் இருக்கிறார்கள். நாம் என்ன செய்தோம்? நம் அரசு அவர்களை பிரெயின் வாஷ் செய்தது. அவர்களை திருப்பி அனுப்பும் பொழுது, நீங்கள் ஊருக்கு சென்று உங்கள் மக்களிடம் இப்படி சண்டை போடக்கூடாது என்று சொல்லுங்கள், அவர்கள் இந்தியாவிற்கு எதிரான நடவடிக்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுங்கள் என்றது. நாங்கள் போனால் நாங்கள் தாக்கப்படுவோம் என்றார்கள். அப்பொழுது அரசு என்ன செய்தது? அவர்களுக்கு துப்பாக்கியை கொடுத்தார்கள். சோ திரும்பி போன மக்களுக்கு கையில் துப்பாக்கியை கொடுத்து அனுப்பினோம். ஒன்று எனக்கு நினைவுக்கு வருகிறது, இந்த தேர்தலின் போது மக்கள், அதாவது இந்த மக்கள் ஜனநாயக உரிமை சங்கத்தைச் சேர்ந்தவர்கள், ஜனநாயக உரிமை சங்கம் ஒரு அறிக்கையை கொண்டு வந்தது. அப்போது தேர்தல் நடந்தது. அந்த வாக்குப்பதிவு துப்பாக்கி முனையில் நடந்தது. துப்பாக்கி முனையில். இந்த